உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
அந்த நாட்டில் ஒருவேளை அவங்க இருந்தாங்கன்னா நம்ம உரிமையை நிலைநாட்டணும்னு ஓடி போய் ஓட்டு போட்டுருவான். ஏன்னா அங்கே நீங்கள் வாய் திறந்து பேசினா நாக்கை இழுத்து வச்சா இருப்பான். பணம் கொடுத்தாலோ வாங்கினாலோ மினிமம் ஒரு வருஷம் ஜெயிலு. ஃபர்ஸ்ட் அதை சொல்லுங்க, அப்பதான் பயப்படுவான். எவ்வளோ பேருக்கு அது தெரியும்?
பசியில இருக்கிறவங்ககிட்ட போயிட்டு தன்மானமா பசியான்னு கேட்டா அவனுக்கு பசிக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பான்.
பசியில இருக்கிறவன், நான் ஒன்னேன்னு சொல்லட்டுமா, ஒரு குடும்பத்துல பசியில இருக்கிறவன் இருக்கான்னு வைங்க, தன்னுடைய தன்மானத்தை இழந்து அவங்க வீட்டில் இருக்கிறவங்க யாராவது ஒருத்தரை தப்பான விஷயத்துக்கு அவங்க அனுப்புவாங்களா?
ம் ம்
ஃபர்ஸ்ட் பணத்தை நம்ம வாங்கினாலே நம்மளுடைய சுயமரியாதை பாதிக்கப்படுகிறதுன்ற விழிப்புணர்வு கொடுங்க. இருக்குது
ஸோ யார்ட்டையும் நான் காசே கொடுக்க மாட்டேன், நான் நேர்மையாக தான் போவேன் அப்படின்னா உங்களுக்கான வேலை நடக்கும்ன்றீங்களா? ஒன்றும் இல்லை, காலையில் பரபரன்னு ஆஃபீஸுக்கு கிளம்பி வந்துகிட்டு இருக்கோம், ரோட்டில் சிக்னலில் போலீஸ்காரன் பிடிச்சிட்டான், கையில் ஒரு நூறுரூவாய் கொடுத்துட்டு வச்சுக்கோங்கன்ட்டு வர்றது இல்லையா?
வேலை. ஆயிரம் ரூபாய் என்ன ஐயாயிரம் ரூபாய் கையில வந்து நீட்டுறான் ஒரு வேட்பாளர், நீ எடுத்துக்கோமா உன் குடும்பமே எனக்கு ஓட்டு போடணும்னு சொல்லும்போது இல்லைங்க நாங்களே அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லக்கூடிய மனநிலையில மக்கள் வந்துட்டா.
ம் பல்வேறு முக்கிய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. Aadhan News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் சமூக சீர்திருத்தவாதி டாக்டர் ஷீபா லூர்தஸ் அவர்கள். வாருங்கள், பேசுவோம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
பத்தொன்பதாம் தேதி எலெக்ஷன் டேட் வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ அன்னைக்கு வந்து போலிங் நடக்க போகுது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்துட்டு நான் எதுக்கு ஓட்டு போடணும், யார் ஆண்டா எனக்கு என்ன, ராம ஆண்டா என்ன, ராவணன் ஆண்டா எனக்கு என்ன, நான் வேலைக்கு போனால் தான் எனக்கு காசு, நான் ஏன் ஓட்டு போடணும் அப்படின்னு யோசிப்பாங்க. ஸோ அப்படியெல்லாம் யோசிக்கிறவங்களுக்கு உங்களுடைய பதில் என்னவாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அதாவது சமூகத்தின் மீது அக்கறை உள்ள ஆட்களும் சமீபத்த கால காலத்துல மனசு விட்டுட்டாங்க.
ம்
ஒரே மாதிரியான ஆட்சிகள், யார் வந்தாலும் அதே கரப்ஷன் தான் இருக்க போகுது. ஒரு கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் வாங்கணும்னா நான் பணம் கொடுத்து தான் வாங்கி ஆகணும். வீட்டுக்கு பட்டா வாங்கணும்னா நான் பணம் கொடுத்து தான் வாங்கி ஆகணும். என்ன ஆகி என்ன மாறப்போகுது அப்படின்ட்டு அவங்களுடைய சமூக உரிமை இருக்கு பாருங்களேன். நம்ம ஓட்டு போடணும்னு நினைக்கிறவங்க கூட மனசை விட்டுட்டான்.
ம்
ஏன்னா எவ்வளோ வருஷம் ஒன்னையே அவங்க பாதிக்கிறாங்க. ஓட்டு போட்டா என்ன போடா நாட்டி என்னன்னு உட்கார்றாங்க. அவங்களுக்கு ஒன்னே ஒன்று மட்டும் நான் சொல்ல விரும்புகிறேன். நீங்கள் மன்னர் ஆளக்கூடிய நாடுகள்லாம் இப்போவும் இருக்கு.
ம்
அந்த நாட்டில் ஒருவேளை அவங்க இருந்தாங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய இந்த மாதிரியான அந்த அரசியல் இல்லை அதிகாரங்களை குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறத விட நம்ம உரிமையை நிலைநாட்டணும்னு ஓடி போய் ஓட்டு போட்டுருவான். ஏன்னா அங்கே நீங்கள் வாய் திறந்து பேசினா நாக்கை இழுத்து வச்சா இருப்பான்.
ம் ஆமாம். ம்
ஆதிக்கவாதிகள் சர்வாதிகாரிகள் இருக்கக்கூடிய நாடுகள் இன்னும் இந்த உலகத்துல இருந்துக்கிட்டு தான் இருக்கு. நம்ம எல்லாருமே இப்போ உட்காந்து பேசிட்டு இருக்கோம், கட்சிகளை பத்தி பேசிட்டு இருக்கோம், நம்ம எப்படி முன்னேறணும்னு பத்தி பேசிட்டு இருக்கோம்.
ம்.
பெண் வெளியே வந்துட்டு இருக்கா, பெண்கள் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம். பல நாடுகள்ல இது இல்லை.
ம்.
நமக்கு நம்மளுடைய தலைவர்கள், வரலாற்று தலைவர்கள் இவ்வளோ தூரம் நம்மளை கொண்டு வந்து விட்டது காரணம் என்னன்னா நம்மளுடைய உரிமை. இந்த ஜனநாயக நாட்டுல நம்ம ஜனநாயகத்தை எப்பொழுதும் மீட்டெடுக்கணும்ன்றது தான். அப்போ சமூக ஒழுங்கு சார்ந்து இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் கட்சின்னு நினைச்சாலும் நோட்டாக்கு போய் ஓட்டு போடுங்க.
ம்.
நோட்டான்றது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இப்போ ஒரு தொகுதியில வந்துட்டு நோட்டா வின் ஆகுதுன்னா அங்க வந்துட்டு நின்றுட்டு இருக்கக்கூடிய எந்த ஒரு வேட்பாளர்களும் not up to the ஸ்டாண்டர்ட்னு மக்கள் யோசிச்சிட்டாங்கன்னு அர்த்தம். அப்படின்னாலும் செகண்ட் யார் ஓட்டு வங்கியில அதிகமா இருக்காங்களோ போனதுனாலும் நிலவரம் கரெக்டாக காமிச்சிடுங்க.
ம்.
ஆனா அதையும் பண்ணாம இருந்தா
உங்க ஓட்டை வேற யாராவது போட்டு போயிடுவாங்க.
மேபி நடக்கலாம். ஏங்க நடந்திருக்கு.
ம்.
என்னுடைய ஓன் ஒரு ஃபேமிலி மெம்பருங்க ரெகுலராக போய் பூத்து போடுறாங்க.
ம்.
இந்த தடவை எல்லாம் செக்லாம் பண்ணுவாங்கல்ல, செக்லாம் அவங்க பேரே இல்லைங்க, பேரே இல்லைங்க.
ம். நிறைய பேத்துக்கு ஓட்டு இல்லைன்றாங்க.
அப்போ அவங்க சொல்கிறாங்க, எங்க ஓட்டு போடுறதுக்கு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி வந்தால் நான் எங்கே போய் இதை சரி பண்ணுவேன்னு கேட்டுட்டு இருக்காங்க.
ம்.
இன்னும் எனக்கு தெரிலங்க, எனக்கு தெரியல ரெண்டு நாளுக்குள்ள நான் எப்படி போய் சரி பண்ணி நான் அவங்களுக்கு பண்ணி தர போறேன்ட்டு.
ம்.
இதெல்லாம் குடும்பத்தில் நடந்துட்டு இருக்கு. ஆனால் யாராக இருந்தாலும் நீங்கள் ஏன் ஓட்டு போடணும் அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, நீங்கள் இப்போ நீங்கள் ஓட்டு போடலன்னு வைங்க, உங்களுடைய தலையெழுத்தை உங்கள் கூட இருக்கிறவனோ இல்லை தலைவன் எவனாவது ஒருத்தர் உட்கார்றவன் வந்து நிர்ணயிப்பான்.
ம்.
அஞ்சு வருஷத்துல ஒரு தடவை நம்மளால வந்துட்டு பண்ண முடியிற விஷயம் இதுதான்.
ம்.
அதுக்கப்புறம் நீங்கள் மனு கொடுங்க. இது இது வரைக்கும் பல பேர்த்தினுடைய மனு மதிக்கப்படலை, புரியுதுங்களா? பல பேர்த்தினுடைய கோரிக்கை மதிக்கப்படலை, உதாசீனப்படுத்தப்பட்டோம். அஞ்சு வருஷத்துக்கு ஒரே ஒரு தடவை மக்களுக்கு இந்த வந்துட்டு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு. இவங்க நினைச்சாங்கன்னா ஒரு கவர்மெண்ட்டை கவிழ்க்கவும் முடியும், ஒரு புது கவர்மெண்ட்டை கிரியேட் பண்ணவும் முடியும்.
ம்.
அதனால் மக்கள் அதை ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கணும்.
கண்டிப்பா. இப்ப நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா, நிறைய பேர் இல்ல, முக்கால்வாசி எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா ஓட்டுக்கு பணம் கொடுப்பது அப்படிங்கிறது வந்து ரொம்ப அதிகமாயிட்டு தான் வருது. என்ன பணம் கொடுத்தா என்ன, இப்ப நம்ம காசு தானே நம்மளுக்கு திருப்பி தராங்க. மாதிரி ஓட்டுக்கு பணம் வாங்கிக்கிட்டு ஓட்டு போடுவது அப்படிங்கிறதே வந்துட்டு மிகப்பெரிய அஃபென்ஸ், அதுவே பெரிய குற்றமாக தானே பார்க்கணும்.
ஃபஸ்ட்டு ஒரு விழிப்புணர்வு மக்களுக்கு வரணும். படித்த மக்களை விட கொஞ்சம் படிப்பறிவில் பின்தங்கிய இல்லை ஏழை எளிய மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு என்ன வரணும்னா, பணம் கொடுத்தாலோ வாங்கினாலோ மினிமம் ஒரு வருஷம் ஜெயிலு.
ம்.
ஃபர்ஸ்ட் அதை சொல்லுங்க, அப்பதான் பயப்படுவான்.
ம்.
எவ்வளோ பேருக்கு அது தெரியும்? பணம் வாங்கினாலோ கொடுத்தாலோ நீங்க மற்றதெல்லாம் சொன்னா யாரும் பயந்துக்க மாட்டான். ஏமா நீ வாங்கினா உன்னை ஜெயில தூக்கி உள்ள போட்டுருவாங்கன்னு சொன்னா அவங்க குரு குருன்னு ஓடி போய் வீட்டுக்குள்ள கதை மூடிடுவாங்க. ஆமாவா இல்லையா? அந்த விழிப்புணர்வை ஏன் ஃபர்ஸ்ட் யாரும் தர மாட்டிருக்கோம்?
ம். ம்.
ஊடகவியலாளர் நீங்க கொடுக்கலாம், சமூக சீர்திருத்தவாதி நாங்க கொடுக்கலாம், முடிஞ்ச அளவுக்கு நம்ம பேசிட்டு இருக்கலாம். அரசாங்கம் கொடுக்கணும்ல. நீ ஆயிரம் ரூபாய் வாங்கினா உன்னை தூக்கி உள்ள போட்டுருவாங்கம்மான்னு சொல்லுங்க. ஏன் சொல்ல மாட்டிருக்கீங்க?
ம்.
அவங்க வாங்கணும்னு நினைக்கிறாங்களா? நம்பர் ஒன், இது முக்கியமான ஒரு விழிப்புணர்வுங்க. இன்னொன்னு, அங்க லஞ்சம் வாங்குறான், இங்க லஞ்சம் வாங்குறான், டிராஃபிக்கு, ஆர்டிஓ, பிடிஓ, ஆர்டிஓ, தாசில்தாருன்னு சொல்றோமே, லஞ்சம் எங்கிருந்து ஆரம்பிக்குதுன்னு நினைக்கிறீங்க?
ம். ம்.
உங்ககிட்ட இருந்து என்கிட்ட இருந்து எப்படி சொல்லுங்க? ஒரு தனி மனிதன் எப்போ பணம் வாங்கி ஓட்டு போடுறானோ இல்லையோ அதுக்கு பேர் லஞ்சம்.
ம்
நான் உனக்கு போடுறேன்னு சொல்லி பணம் வாங்கிட்டாலே அது லஞ்சம். எங்கேருந்து ஆரம்பிக்குது தெரியுங்களா? நம்மகிட்ட இருந்து ஆரம்பிக்குது. பணம் வாங்கிட்டோம்,
இல்லை, இல்லாதப்பட்டவன் கொஞ்சம் கஷ்டப்படுறவங்க, சாப்பாட்டுக்கே வழி இல்லாதவங்க, ஏதோ ஒரு நேரம் கொண்டுட்டு வந்து ஒரு ஐநூறு ரூபாயோ ஒரு ஆயிரம் ரூபாயோ கொடுக்கும்போது அந்த நேரத்துல யாரா இருந்தாலும் வாங்கத்தானே செய்வாங்க.
எல்லாரும் இல்லாதப்பட்டவங்க தான். சிலர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, பணம் கொடுத்தாலும் வாங்கிருங்க, ஓட்டு போடாதீங்கன்னுலாம் சொல்லுவாங்க.
ம்
அந்த கல்ச்சரே தப்பு. சரி, கையில வந்துட்டு பணம் இல்லை,
கிடைக்குது இல்லை மேடம், நான் வந்து சப்போர்ட் பண்ணல. பட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சாமானியன் எனக்கு வந்து ஒரு அடுத்த வேளை சாப்பாட்டுக்கே எனக்கு வழி இல்லை அப்படின்னும் போது எவனோ ஒருத்தன் கொண்டு வந்து ஒரு ஐநூறுரூபா இருந்தால் வச்சுக்கன்னு கொடுக்கும்போது யாரா இருந்தாலும் அதை வாங்கத்தானே செய்வாங்க.
தன்மானத்தை இழந்து ஒருத்தன் ஒரு விஷயம் பண்ணுவானா, இது வந்துட்டு தன்மானத்தை நம்ம அடகு வச்சு பண்றோன்ற விழிப்புணர்வு கொடுங்க.
ம் பசியா த பசியில இருக்கிறவங்ககிட்ட போயிட்டு தன்மானமா பசியான்னு கேட்டா அவனுக்கு பசிக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பான்.
பசியில இருக்கிறவன், நான் ஒன்னேன்னு சொல்லட்டுமா, ஒரு குடும்பத்துல பசியில இருக்கிறவன் இருக்கான்னு வைங்க, தன்னுடைய தன்மானத்தை இழந்து அவங்க வீட்டுல இருக்கிறவங்க யாராவது ஒருத்தரை தப்பான விஷயத்துக்கு அவங்க அனுப்புவாங்களா?
ம் ம் ம்
பசியில இருக்காங்க, தன்மானத்தை விட்டு வேற ஏதாவது தவறான செயலுக்கு வீட்டுல இருக்கிறவங்கள அனுப்புவாங்களா?
ம் ம்
நீங்க சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் பணத்தை நம்ம வாங்கினாலே நம்மளுடைய சுயமரியாதை பாதிக்கப்படுகிறதுன்ற விழிப்புணர்வு கொடுங்க. ஏங்க யாருங்க இங்க நல்லா இருக்கா?
இல்லை இல்லை இதை பற்றி பப்ளிக் கிட்ட கேட்டோம் அப்படின்னா அவங்க என்ன தெரியுமா சொல்கிறாங்க, எங்கள் காசை எங்களுக்கு திருப்பி தராங்க, நாங்களே வராங்க ஆட்சிக்கு வராங்க, யாராக இருந்தாலும் வந்தாங்கன்னா என்ன நியாயமா இல்லை இல்லை நியாயமாவா நடக்கிறாங்க, கோடி கோடியாக வர்றான், அவன் அவன் குடும்பத்தை வாழ வைக்கிறான், கோடி கோடியாக சுருட்டிக்கிறாங்க, அவன் நல்லா இருக்கிறான், ஏதோ எலெக்ஷன் அப்போ எங்களுக்கு காசை கொண்டு வந்து தராங்க, நாங்கள் வாங்கிக்கிறோம், அதே தப்புன்னு சொல்கிறீங்க.
தப்பு, அந்த ஆட்டிடியூடே தப்பு.
ம்
இப்போ நீங்க சரி வாங்கிக்கலாம், போடுறோமோ போடலையோ நீங்க நினைச்சீங்கன்னா, நாளைக்கு ஒருத்தன் பதவியில வந்து உட்காந்துட்டு ஒரு வேலை பண்றதுக்கு உங்ககிட்ட பணம் வாங்குவான். பணம் வாங்கிட்டு அவன் உங்களுக்கு உதவானோ இல்லையோ ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். நீங்க பண்றது தான் உங்களுக்கு ரிப்பீட் ஆகும்.
ம்
ஒன்றும் வேணாம், இந்த மதுவிலக்கெல்லாம் ஏன் மூடலைன்னு உதயநிதி கிட்ட கேட்குறாங்க.
ம்
அவர் இந்த ஓட்டு சேகரிக்க போகும்போது அப்போ அவர் சொல்றாரு, ரெண்டாயிரத்தி பதினாறுல கலைஞர் இதையே தானே சொன்னாங்க, அப்போ நீங்க பண்ணீங்களா? சொல்லி காட்டுறாங்களா?
ம்
சொல்லி காட்டுறாங்களா? அப்போ நான் பணம் வாங்கிட்டேன், ஓட்டு போடணும் இல்லையோன்னு நீ நினைச்சா நாளைக்கு அவன் வந்து உட்காந்துட்டு உங்ககிட்ட லஞ்சம் வாங்குவான்.
ம்
லஞ்சம் வாங்கிட்டு ஏமா நான் பண்றேம்மா பண்றேம்மான்னு சொல்லி இழுத்தடிச்சா என்ன பண்ணுவீங்க? நீங்க என்ன பண்றீங்களோ அதை தான் அவன் பண்ணுவான். கையில ஆயிரம் ரூபாய் நீட்டினாலே ஒரே நிமிஷம் நான் போலீஸ் கால் பண்றேன்னு டயல் பண்ணுங்க, ஓடி போவாங்க. கரெக்டான விழிப்புணர்வு கொடுங்க.
யார் மேடம் அப்படி பண்ணுவாங்க? நீங்க நியாயமா பேசுனீங்க.
நான் சொல் மக்களை நான் ஒன்று சொல்லட்டுங்களா, ஹண்ட்ரட் பர்சன்ட் எதுவுமே சாத்தியம் இல்லைங்க.
இல்ல அதெல்லாம் சாத்தியம்னு நினைக்கிறீங்களா நீங்க? ஆ ம்
கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம விழிப்புணர்வு கொண்டு வரணும். இன்னும் நம்ம சொல்கிறோம், இதெல்லாம் வந்துட்டு இல்லீகல்னு தெரிஞ்சு தேர்தல் பறக்கும் படையெல்லாம் அங்கே இங்கேன்னு எல்லாம் இருக்குன்னு தெரிஞ்சுமே எவ்வளவு கோடி ரூபாய் அங்கே இங்கேன்னு பறிமுதல் பண்ணுறாங்க.
ம். ம்.
கரெக்டுங்களா? அப்போ என்ன அர்த்தம்? பணம் பட்டுவாடா நடந்துக்கிட்டு தான் இருக்கு. எல்லாத்தையுமா வந்துட்டு போய் இவங்க இந்த அதிகாரிகள் பிடிச்சிட்டு இருக்க முடியும்? இன்னும் எங்கெங்க வந்துட்டு அது மிஸ் ஆகி போயிருக்கு, நழுவி போயிருக்குன்னு உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. அப்போது அதிகாரத்தில் இருக்கிறவங்களோ இல்லை அதிகாரத்துக்கு வரணும்னு நினைக்கிறவங்களோ தான் ஜெயிக்கிறதுக்காக எந்த எல்லைக்கும் போகிறதுக்கு ரெடியாக இருக்கும்போது மக்கள் நம்ம உஷாராக இருந்து நம்மளுடைய தன்மானத்தையும் இழக்காம நம்ம சுயமரியாதையை காத்துட்டு நம்மளுடைய உரிமையை மேம்படுத்தணுமே தவிர்த்து, ஏன் வரி பணம் தானே ஆயிரம் ரூபாய் வாங்கினேன்னா நாளைக்கு வரி பணத்தை விட்டுருங்க, உங்களுடைய சம்பளமா வாங்கிடுவான்.
ம். ம். இல்ல இப்ப இப்ப அவன் என்ன மாதிரியான ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்திருக்கு அப்படின்னா, நான் காசு வாங்கிக்கிறேன், ஆனா எனக்கு பிடிச்சவனுக்கு ஓட்டு போட்டுக்கிறேன்.
இப்போ
யாரு கொடுத்தாலும் காசு வாங்கிக்கிறேன், ஆனா எனக்கு பிடிச்சவனுக்கு நான் ஓட்டு போட்டுக்கிறேன்.
நான் ஒன்று சொல்லட்டுங்களா?
ம்.
தனக்கு பிடிச்சவனுக்கு ஓட்டு போட்டாலும் அந்த பிடிச்சவன் நாளைக்கு என்ன பண்ணுவான்றது இருக்கு.
ம்.
ஒன்ஸ் ஒருத்தர் இந்த பணம் வாங்குற மென்டாலிட்டி இருந்தால் அவங்க ஓட்டு போட்டவன் ஒரு வேளை யோகியனா இருக்கலாம், நல்லா பார்த்துக்கோங்க. ஓட்டு போட்டவன் ஒரு வேளை ஊழலுக்கு எகென்ஸ்டாக இருக்கலாம்.
ம்.
ஆனால் மக்கள் அவங்களுடைய மனநிலை ஊழலுக்கு துணை போகிற மனநிலையா அவங்களுக்கே தெரியாம ஆயிருச்சு. இது வந்துட்டு ஊழலுக்கு துணை போகிற
இது எப்பயோ நடந்துடுச்சு, அவ்வளவுதான். மக்களும் ஊழல்ல ஒரு பங்குதான்.
ஏங்க எல்லாமே நடந்துக்கிட்டு தான் இருக்கு.
ம்.
நம்ம எங்க மாற்றம் கொண்டு வருவோம்?
ம்.
இப்போ ஃபார்ட்டி பர்சன்ட் ஃபிஃப்டி பர்சன்ட் முன்னேற்றம், சிக்ஸ்டி பர்சன்ட் இப்படி தானே கொண்டு வர முடியும். அப்போ அடுத்த ஸ்டெப் நம்ம நல்லதை எப்படி கொண்டு வரணும்னு தான் நம்ம யோசிக்க முடியும். நடந்துக்கிட்டு தான் இருக்குங்க, கண்டினியூஸாக நடந்துக்கிட்டே இருக்கு.
ம்.
இதில் எப்படி இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிறோமா இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிறோமா over the night hundred percent எதுவுமே முடியாது.
ம்.
கரெக்டுங்களா?
ம்.
அப்போ மக்கள் இந்த மாதிரி அவங்களே ஊழல் மென்டாலிட்டி, சரி என் பணம் தானே நான் வாங்கிக்கிறேன், ஓட்டு போடுறனோ இல்லையோன்ற ஒரு மென்டாலிட்டியில் இருந்தால் கூட ஒரு தலைவன் நல்ல தலைவனாக ஒரு வேளை ஓட்டு போட்டு இவங்க உட்கார வச்சு ஊழலுக்கு எகென்ஸ்டாக அவங்க ஹார்ட் ஒர்க் பண்ணாலும், ஊழல் பண்ணக்கூடாதுன்னு ஒரு அதிகாரிகளை உட்கார வச்சாலும் இவங்க போய் வாலண்டியரா, ஏன்னா அவங்க மனநிலை அப்படி இருக்கு, நல்லா புரிஞ்சுக்கோங்க.
ம். ம். ம்.
ஒரு விஷயம் அவங்க பண்ண முடியாதுன்றாங்க, இது இல்லீகல்ன்றாங்க, சார் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கன்னு மக்களே அதை டிரைவ் பண்ணக்கூடிய மனநிலை.
ம்.
நீங்க சொல்றதை ஈஸியா சொல்றீங்க, எவ்வளோ ஒரு முக்கியமான ஒரு விஷயம் தெரியுமா? நம்ம ஊழலை பெரிய பிக்சரா பாக்குறீங்க. சின்ன விஷயம் சின்ன விஷயம் சின்ன விஷயம்ன்றது தாங்க அவ்வளோ பெரிய படம், ஊழல் படம். இந்த சின்ன விஷயம் எங்கிருந்து ஆரம்பிக்குது?
ம்.
ஒரு சாமானியன்றிருந்து ஆரம்பிக்குது.
இப்போ யார்கிட்டயும் நான் காசே கொடுக்க மாட்டேன், நான் நேர்மையாக தான் போவேன் அப்படின்னா உங்களுக்கான வேலை நடக்கும்ன்றீங்களா? ஒன்றும் இல்லை, காலையில் பரபரன்னு ஆஃபீஸுக்கு கிளம்பி வந்துகிட்டு இருக்கோம், ரோட்டில் சிக்னலில் போலீஸ்காரன் பிடிச்சிட்டான், கையில் ஒரு நூறுரூவாய் கொடுத்துட்டு வச்சுக்கங்கன்ட்டு வர்றது இல்லையா?
வேலை நீங்க அப்படி யோசிக்கிறீங்க.
ஏன் நமக்கு வேலை முக்கியம்ன்றது இது வந்து சமூக
இல்ல இல்ல இது தப்பு, இது தப்பு, இல்ல இல்ல இது தப்பு. ஒரு போலீஸ்காரன் பிடிக்கிறான்னு வைங்க, ஒரே ஒரு நிமிஷம் நின்று, சார் என் driving licence, R C book, insurance முடிஞ்சு போச்சு.
ம் ஓகே, எல்லாம் கரெக்டான ஓகே தம்பி கரெக்டாக இருக்குது போயிட்டு வாங்கன்னு அனுப்பிச்சு வச்சுறாங்களா? எத்தனை பேர் அந்த மாதிரி அனுப்பிச்சு வைக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க?
நான் ஒன்று சொல்கிறேன், அதனால தான் ஊழல் எதிர்க்கக்கூடிய நம்ம ஆட்சியை தேர்ந்தெடுக்கணும்.
ஆ. ம்.
அது எங்கேருந்து ஆரம்பிக்கும் அப்படின்னா, அவங்க போயிட்டு வான்னு சொல்லும்போது நம்ம எப்போ கேள்வி கேட்கலாம் தெரியுமா? ஆயிரம் ரூபாய் என்ன ஐயாயிரம் ரூபாய் கையில் வந்து நீட்டுறான் ஒரு வேட்பாளர், நீ எடுத்துக்கோமா உன் குடும்பமே எனக்கு ஓட்டு போடணும்னு சொல்லும்போது இல்லைங்க நாங்களே அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லக்கூடிய மனநிலையில மக்கள் வந்துட்டா, அப்ப நீங்க சொல்றீங்களா driving licence, R C book, insurance எல்லாம் வாங்கிட்டு அப்படியே விட்டுருவாங்களா?
ம்.
ஏதாவது ஒன்று அப்படியே வந்துட்டு பல்ல கடிப்பாங்கன்னா மக்கள் அங்க நின்று கேட்பான்.
ம்.
நல்லா புரிஞ்சுக்கோங்க, கேள்வி கேட்கறக்கூடிய
இப்பவும் கேட்டுக்கிட்டு தாங்க மேடம் இருக்காங்க. அங்கங்க நைஸா நின்னு வீடியோ எடுத்து எல்லாம் சமூக வலைதளங்கள்ல போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க.
அதுதாங்க ஆட்சி மாறணும்.
ம்.
அதனாலதாங்க மக்கள் சீன் ஆயிட்டாங்க. உங்களுக்கு புரியுதுங்களா?
ம்.
ஒன்னையே பார்த்து பார்த்து சீன் ஆயிட்டாங்க. புதுசா யாராவது வந்தால் ஏதாவது மாற்றம் கிடைக்குமான்னு ஏக்கத்துல இருக்காங்க.
ஓகே. ம்.
டுவெண்ட்டி நைன்டீன்ல பாத்தீங்கன்னா அதுக்கு முன்னாத விட வந்துட்டு voting பர்சன்டேஜ்ல அதிகங்க, sixty one point seven seven percent voting percent அதிகமாயிட்டு இருக்கு.
ம்.
மக்கள் ஓட்டிங்க்கான முக்கியத்துவம் புரிஞ்சுக்கிறாங்க. நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்போ அவங்க புரிஞ்சுக்கும் போது என்ன ஆகுதுன்னா, அவங்களுக்கான தேவையெல்லாம் அவங்க தெளிவா இருக்காங்க. எனக்கு இதெல்லாம் வேணும், நீ வந்தா இதெல்லாம் பண்றியா, வேட்பாளர்கிட்ட எழுதி வாங்குறாங்க பாத்தீங்களா? அந்த மாதிரி தெளிவா இருக்கிற மக்கள்கிட்ட கரெக்டா இந்த ஒரு சான்ஸை பயன்படுத்தி ஒரு விழிப்புணர்வு கொண்டு போங்க.
ம்.
பணம் நீ வாங்கிட்டா நாளைக்கு ஊழல் பண்ற ஒருத்தனை நீ கேள்வி கேட்க முடியாது. கேள்விக்கு ஒருத்தர் கேள்வி கேட்கறதுக்கான தைரியம் எங்கிருந்து வரும் தெரியுமா?
ம்.
அவங்க நேர்மையா இருந்தா. இப்போ நான் இவ்வளோ ஓப்பனாக உங்ககிட்ட பேசுறேன் அப்படின்னா நான் நேர்மையா பேசுறேன்னு நான் நம்புறேன்.
ம்.
நான் அரசியல்வாதியோ இல்லை பணம் வாங்கிட்டோ நான் பேசல. நம்ம எங்க நேர்மையா இருக்கிறோமோ அங்க உங்களால தைரியமா வாய்ஸ் ரைஸ் பண்ண முடியும்.
ம்.
அந்த அளவுக்கு மக்களை உருவாக்கக்கூடிய கடமை உங்களுக்கு, எனக்கு, நம்ம எல்லாத்துக்குமே. சமுதாயத்துல ஒரு அஞ்சு சதவீத மக்கள் மட்டும் கத்திக்கிட்டே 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 சமூக சீர்திருத்தவாதி, இன்னொரு ஒரு பத்து பர்சன்ட் ஊட ஊடகவியலாளர், அதுலேயும் சிலர் தான் ஜென்யூனுங்க, நியூட்ரல், ஓகேங்களா?
ம்.
கத்திக்கிட்டே மட்டும் இருந்தா முன்னேறாதுங்க. ஒவ்வொரு சாமானியனுக்கும் அந்த முக்கியத்துவத்தை எடுத்துட்டு போகணும். எனக்கு தெரிஞ்ச இந்நேரம் அட்வர்டைஸ்மெண்ட் என்ன வந்திருக்கணும் தெரியுங்களா? நீ ஆயிரம் ரூபாய் பணம் வாங்குறேன்னா நீ உள்ள போயிடுவாப்பா, இதுதான் செக்ஷன், உன் மேலே பதிஞ்சிடும் அப்படின்னு ஒரு விழிப்புணர்வு ஆடை நீங்கள் காட்டுங்க, பேனரை காட்டுங்க.
ம்.
ஏன் போட மாட்டேங்காங்க? போட்டால் மக்கள் சப்போர்ட் போயிடுன்றதுக்காக. இப்போ தலைவர்களுடைய எண்ணம் எப்படி இருக்கு நீங்கள் பாருங்க.
ம்.
ரொம்ப மோசமான நிலை மேடம் இதெல்லாம். நம்ம சின்ன விஷயம் நினச்சி பேசிட்டு இருக்கோம். அடுத்த சமுதாயமே ஊழல்லே பிறந்து ஊழல்லே வளர்ற மாதிரியான ஒரு நிலைமையில நம்ம இருக்கோம்.
ம். ம்.
இப்போ அவங்க சொல்றாங்களே, நான் பணம் வாங்கிட்டு அதை ஏன் பணம் நான் போடுறவங்களுக்கு தான் போடுவேன்னு சொல்றவங்க, அவங்க மனநிலை எப்படி உங்களுக்கு புரியுதா?
ம்.
அது ஊழல்ன்றதே உங்களுக்கு தெரியல, அதுவே லஞ்சம்ன்றதே உங்களுக்கு தெரியல.
ம்.
நாளைக்கு யோகியமா இருக்கிறவனே இவங்களே வந்துட்டு ட்ரிகர் பண்ண முடியும் லஞ்சத்துக்குன்றது தெரியல. அப்போ அடுத்த தலைமுறை பிறக்கும் போதே அப்படி பிறந்தாங்கன்னா இதுல நல்லது கெட்டது அவங்களுக்கு எப்படி தெரியும்? நமக்கே இருக்கிறவங்களுக்கே நல்லது கெட்டது தெரியலனா இதுக்கான விழிப்புணர்ச்சி நிச்சயமா வேணும் மேடம்.
ம்.
ஒரு பைசா ஓட்டு வாங்காம ஓட்டு போடு, வாய்ப்பு கொடு, மக்கள் எல்லாம் இணைந்து செயல்படணும். ஒன்று ரெண்டு பேர் யோசிக்கிறது இல்லை, எல்லாரும் சேர்ந்து பண்ணா ஆட்சியை மாற்ற முடியும் மேடம்.
கண்டிப்பா.
ஜார்ஜ் புஷ் எல்லாம் உங்களுக்கு தெரியும்ல, ஆ டக்குன்னு அந்த அறுபது மில்லியன் மக்களாக அப்படியே ஃப்ளோரிடாவில் வந்து கவர்மெண்ட்டே மாற்றினாங்க மேடம்.
ஆமா. ம்.
தனக்கு பிடிச்ச கவர்மெண்ட் வேணும்னு வந்து தரபுடால்னு ஓட்டு போட்டு. நம்மளா நினச்சா பிடிச்ச தலைவர்களை ஈஸியாக கொண்டு வரலாம். நினச்ச டைமுக்கு அந்த தலைவர்களை வந்துட்டு அமுச்சு விடலாம். அதுக்கான சக்தி மக்கள்கிட்ட இருக்கு, ஒத்துக்கிறீங்களா?
ம். கண்டிப்பா.
எல்லாரும் சேர்ந்துருந்தா ஒரு தலைவர் நீ யோகியோ இல்லை அப்படின்னு அந்த ஆட்சியை கவிழ்க்க வைக்கலாம். உங்களுக்கு தெரியுமா?
ம். ம்.
நம்ம கையில் எல்லாமே இருக்கு மேடம். நம்ம இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கணும். நேர்மையாக இருங்க, பயம் வராது.
ம். ம்.
இதுதான் என்னுடைய விழிப்புணர்வு.
ஓகே. எங்க கேள்விகளுக்கு ரொம்ப சிறப்பாக பதில் சொன்னீங்க.
நன்றி.